உடனுக்குடன் நேரலை. kanyakumari மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விலை கடும் வீழ்ச்சி அடைந்துள்ளது. அது தொடர்பான செய்தியை உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். kanyakumari மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விலை கடும் வீழ்ச்சி அடைந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜெயகரன். ஜெயகரன், இப்ப தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விலை கடும் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது, வியாபாரிகளின் மனநிலை எப்படி இருக்கிறது?
வணக்கம் பூர்ணிமா. kanyakumari மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தோவாளை பூச்சந்தை என்பது ஒரு பிரசித்தி பெற்ற பூச்சந்தை ஆகும். தமிழகத்திலேயே அந்நிய செலவாணி ஈட்டித் தரக்கூடிய ஒரு பூச்சந்தை என்றால் அது வந்து தோவாளை பூச்சந்தை தான். இங்கு வந்து ஓசூர், திண்டுக்கல், மதுரை, பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து பல டன் கணக்கில் விதவிதமான பூக்கள் தினசரி இந்த சந்தைக்கு கொண்டு வரப்படுகின்றன. இங்கிருந்து உள்ளூர் மார்க்கெட் மட்டுமல்ல, கேரளா மாநிலம் முழுவதும் இங்குதான் பூக்கள் செல்கின்றன. அது மட்டுமல்ல, வெளிநாடுகளுக்கும் தினசரி இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுவதால் மிக முக்கிய ஒரு சந்தையாகவே கருதப்படுகிறது. விசேஷ காலங்கள், பண்டிகை காலங்களில் பார்த்திருந்தால் பூக்களின் விலை இரண்டு மடங்கு மூன்று மடங்கு என விலை உயரும். நேற்று முன்தினம் கூட ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு விற்ற மல்லிகை பூ இன்று வந்து வெறும் நானூறு ரூபாய்க்கு வீழ்ச்சி வீழ்ச்சி அடைந்துள்ளது. இதே போன்று ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்ற பிச்சிப்பூ இன்னைக்கு வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாயாகவும், அதே போன்று ஆயிரம் ரூபாய்க்கு விற்ற கனகாம்பரம் இன்று வந்து நானூறு ரூபாயாகவும், முன்னூறு ரூபாய்க்கு விற்ற சம்பங்கி வந்து இன்னைக்கு நூத்தி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்ற முல்லைப்பூ முன்னூறு ரூபாய். இப்படி அனைத்து பூக்களுமே மூன்று மடங்கு நான்கு மடங்கு விலை வீழ்ச்சி அடைந்துள்ளதால் பூக்கள் எல்லாம் தேக்க நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம் சுப முகூர்த்தங்கள், கோவில் திருவிழாக்கள், விசேஷ பண்டிகை காலங்கள் எதுவும் இல்லாததாலே இந்த விலை வீழ்ச்சி காரணம் என இங்குள்ள வியாபாரிகள் தெரிவித்தனர். மிகப்பெரிய கவலையும் அடைந்துள்ளனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஜெயகரன்.